ஓட்டமாடி சாலும் இங்கே தாழாம தான் இருந்த kavaththamunai என்றைக்கு இந்த இறால் வாடி வந்துச்சோ அன்றைக்கு தான் வெள்ளம் பிடிக்குது. இங்கே
வந்தால் எனக்கு பயமாக இருக்குது, எங்களோட உயிருக்கு ஆபத்தாக இருக்குது எங்களுக்கு.
ஓ ஓ
இந்த இறால் பண்ணையால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இறால் பண்ணை உழிப்பு தந்தால் எங்களுக்கு நிம்மதியாக இருப்போம் நாங்கள்.
ஓ
இந்த இறால்வாடி மெயின் பிரச்சனை.
ஓ
இந்த இறால்வாடி இருக்கிறதால ஊரு தாழுது
ஊர் வந்து இங்கே மூழ்கடிக்கப்படுறதுக்கு காரணம் வந்துட்டு இறால்வாடி.
இறால்வாடி.
என்ன காரணம், எ எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அப்படி இந்த பண்டுகளை பாருங்க, என்ன உசரமாக கட்டி வச்சிருக்கு.
ஓ,
அப்போ அதில் போய் தண்ணி முட்டினோன்னே அம்பட்டும் ஊருக்கு வர.
ஆரம்பத்தில் அந்த பிரச்சனை இருக்குல்ல.
ஆரம்பத்தில் அந்த பிரச்சனை இல்லை.
இந்த வீட்டை யானை வந்து சாடையா தட்டி விட்டு இவங்க தூங்கி கொண்டிருக்கும் போது இந்த வீட்டில் அசம்பாவிதங்கள் நடந்தால், நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால இவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து ஒரு பிரயோசனமே கிடையாது. உங்களுக்கு இந்த யானை பிரச்சனையை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன சொல்றீங்க? யானையால எப்ப என்னென்ன தொல்லையில இருக்கு?
ஓ அணையால கிடக்கணும் லாலி எழுப்பம் அரை எழுப்பம் விலக்கி எங்களுக்கு தாங்க சுட்டா இங்க
கிடை இங்க சுத்தி தெரியுது தானே? சரி, இப்ப இந்த வெள்ளங்கள் வந்து
மசாரி மகாரி மாத்தாமனே நெஞ்சிக்க இடிக்கிறாங்க ஹயாத்து நம்பிக்கை சொல்லி சொல்லி.
அதிகமாக வீடு இருக்கிறவங்களுக்கு தான் வீடு கிடைச்சிருக்குது. அவங்கெல்லாம் சொந்த வீட்டில் அங்கே இருக்கிறாங்க. மேலதிகமாக அந்த வீடு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க அந்த வீட்டை இந்த ஒப்பம் வந்ததுக்கு பின்னால் யாருக்காவது பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு விற்று போட்டு அவங்க போயிடுறாங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையிலேயே இப்படியாப்பட்ட கஷ்டத்தில் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி வீடுகளில் ஒன்று கிடைச்சால் அது பெரும் விஷயமா இருக்கும்.
ஆன வேலையே கதைச்சிருக்குது. அந்த ஒத்தரும் வந்து பார்க்குறையும் இல்லை, ஒன்று செய்கிறையும் இல்லை.
ஓ, இங்கே வந்து
அது அதில் பாட்டுக்கு வருகுது. வந்து இந்த அப்படியே திண்டு அந்த அங்கால ரெண்டு மூணு வீட்டுக்கும் இந்த வெள்ளத்து டைமில் இந்த ரெண்டு வீட்டுக்கு போய் வேலியையும் உடைச்சி அப்படியே போய் அவங்களோட வீட்டு கடப்பாடியை நின்றி.
ஓ ஆஹா
அப்போ அதில் ஒரு பொடியன் ஒருத்தன் இருந்திருக்கான் அந்த வீட்டில். அந்த டைமுக்கு அந்த பொடியன் வெட்டக்கிறவங்க இருந்தால் அந்த ஆண் அடிச்சிருந்தா இதுக்கு யார் முடிவு சொல்கிறது?
ஓ அனைத்து அதிகாரிகளுடைய கவனத்திற்குமான ஒரு வீடியோ ஒன்று. இந்த வீடியோ என்னென்னு சொன்னால் மக்கள் ஒரு பெரிய கஷ்டத்துக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. இது நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் kavaththamunai பகுதி, kavaththamunai கிராமம். இந்த கிராமம் ஓட்டமாவடியில இருந்து வரும்போது கிஸ்புல்லா வீதியால் வரும்போது இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கடைசி பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல தண்ணீர் வந்து மூழ்கி வெள்ளம் வந்தால் மூழ்கக்கூடிய ஒரு இடமான ஒரு இடம் ஒன்று தான் இந்த இடம். இந்த இடத்தால இவங்களுக்கு தண்ணி பிரச்சனை ஒன்று இருக்குது. அதாவது இந்த வெள்ளம் வாரத்துக்கான ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இதுக்கு முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, இங்கே இந்த இறால்வாடி கட்டி இருக்கிறதால இறால்வாடியினுடைய இந்த கட்டு, இந்த கட்டு இருக்குது தானே, இந்த அணைக்கட்டு கட்டி இருக்கிறாங்க. இந்த கட்டு கட்டி இருக்கிறதால ஏற்கனவே அந்த ஆற்றுல ஓடுற தண்ணி அந்த ஆற்று பக்கத்தாலேயே வளமையாக போயிட்டு அந்த ஓட்டமாவடி பாலத்தோட கலந்து போயிடுது. இப்போ அதுக்கு இடையில இடையில குறுக்கால குறுக்கால இந்த கட்டுகளை கட்டி வச்சிருக்கிறதுனால அந்த வார தண்ணி டக்குன்னு ஓடுறதுக்கு ஒரு தடையா இருக்குது. அந்த தடையின் காரணமாக இங்கே தண்ணி தேங்கி நின்று அதிகமாக தாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புண்டு இந்த இறால்வாடிகளால் ஏற்பட்டிருக்குது. எனவே இந்த இறால்வாடிகளை அழிச்சு ஒழிங்கன்னு சொல்லலை, இந்த இறால்வாடிகளை முறையான முறையில் செய்யுங்க. இந்த ஆத்தோரங்கள் இருக்கிற இறால்வாடிகளை அகற்றி அதுக்கு அங்கால கொண்டு போய் எங்கே சரி ஒரு இடத்த வச்சு அவங்களுக்கு தேவைண்டா ஒரு மோட்டரை போட்டு தண்ணி எடுத்து அந்த மாதிரி பரிமாறிக்கொள்றதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று நீங்கள் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்களா இருந்தால் இந்த இடத்துல இப்போ அந்த பக்கம் யானை நிற்கிதாம். அந்த யானை தொல்லையாக இருக்குது இந்த ஏரியாக்குள்ளே. இந்த யானை தொல்லையின் காரணமாக இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அழிவுகளை பார்த்தீங்களா இருந்தா இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த மாமரத்தை முறிச்சிருக்குது. இந்த மாமரத்தை வந்துட்டு யானை தான் முறிச்சிருக்குது, விளங்கிட்டா? அதே மாதிரி இந்த இடத்துக்கு தென்னை மரத்தை பார்த்தீங்களா இருந்தா இந்த தென்னை மரங்கள் எல்லாம் முறிச்சிருக்கிறத உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த தொங்கல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரமெல்லாம் பிடுங்கி போட்டிருக்குது. இங்கே வாங்க காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்களா இருந்தா இந்த இருக்கிற தென்னை மரத்தையும் முறிச்சிருக்குது. இங்கே பாருங்க, தென்னை மரத்தை முறிச்சு இந்த தென்னங்குருத்தை சாப்பிட்டுட்டு இடையில வச்சிருக்குது. இந்த இந்த தென்னை மரத்தை பிடுங்கி போட்டிருக்குது. அங்காலையும் இருந்து தென்னை மரங்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு வீசப்பட்டு வந்திருக்குது. இப்போ இந்த காரணத்தினால இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க பெரிய ஒரு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இன்னல்கள்ல இருந்து இவங்க காப்பாற்ற வேண்டியது இந்த அரசாங்க அதிகாரிகளுடைய கடமையாக இருக்குது. எனவே அதிகாரிகளை குற்றம் சொல்றது கிடையாது. இந்த இடத்துல இதை சுட்டி காட்ட வேண்டிய ஒரு கடமையில நான் இருக்கிற காரணத்தினால நான் இதை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்களா இருந்தா இங்கே பாருங்க, இவங்களோட வீடுகளை பார்த்தீங்களா இருந்தா ஒத்த வீடு தான், ஒரு ரூம் இது பத்துக்கு பத்து வீடு, விளங்கிட்டா? இந்த பக்கமும் பத்தடி, இந்த பக்கமும் பத்தடி, பத்தடியோ இருக்கோ சரியல்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன வீடு உண்டு. இந்த வீட்டுக்குள்ளதான் இவங்க வாழ்றாங்க. இதே மாதிரி தான் இங்கால பக்கம் இருக்கக்கூடிய வீட்டுக்காரவங்களுக்கும் பிரச்சனை. இந்த வீட்டை யானை வந்து சாடையா தட்டி விட்டு இவங்க தூங்கி கொண்டிருக்கும் போது இந்த வீட்டில் அசம்பாவிதங்கள் நடந்தால், நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால இவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து ஒரு பிரயோசனமே கிடையாது. அதுக்கு முன்னால வந்து இதை பாதுகாத்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியொன்றை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது இந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்குது. இதை இவங்க தெரிஞ்சு தெரிஞ்ச ஆட்கள்ட்ட எல்லாம் கதைச்சிருக்கிறாங்க, எந்த விதமான முடிவும் கிடையாது. எனவே என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். இது ஏற்கனவே வந்து யானை பிடுங்கி போட்ட மரம். இந்த மரம் ஆரம்ப காலத்தில் இதுக்கு முதல் வந்து யானை பிடுங்கி போட்ட மரம் தான் இந்த மரம்.
இது முந்த நாள், முந்த மூணு நாள் முன்னாடி பிடிங்க, மூணு நாள்.
ஆ மூணு நாளா? மூணு நாளைக்கு முதல் இந்த மரத்தை பிடுங்கி போட்டிருக்குது. இந்த தண்ணி வந்து ஓடி இருக்குல்ல, அவங்களுக்கு விளங்கு. இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் வந்து இதுக்குள்ள ஓடி இருக்குது. அடுத்தது இந்த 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 மக்களுக்கு, இந்த ஏரியா மக்களுக்கு வந்துட்டு இந்த நிவாரண பொருட்கள் கூட சரியா கிடைக்கல. என்னால் முடிஞ்சதை நான் இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறேன்.
எனக்கு நான் அவரே வந்து கிட்ட சொல்றேன், நீ தரல இல்லைங்க.
ஆ ஆ இந்த இந்த அம்மாவுக்கும் இந்த அம்மா இந்த இந்த பாட்டிக்கும் கொடுக்கலையாம் என்று சொல்லி பாட்டி சொல்றாங்க. விளங்கிச்சா? இவங்களுக்கு கூட கிடைக்கலையா?
என்னத்த மன தின்ற நாங்க
சாப்பிட்றது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்னம்மா?
அதாடி நான் புருஷனார் இல்லை மன உலஜ நான் தான் ஓ நான் தருவாங்க.
ஓ ஓ தனி ஆள் இருக்கு, எங்கே சரி போனால் தானே இவங்களையும் கவனிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்காங்க. எனவே அவங்களுக்கு கூட இந்த நிவாரண பொருட்கள் கிடைக்கல. முடிஞ்சா என்னால் முடிஞ்சா நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். நான் இங்கே கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பத்துக்கு மேலே நான் கொடுத்துருக்கிறேன். இன் என்னால் முடிஞ்சால் இன்னும் நான் கொடுப்பேன். ஆனால் உங்களாலையும் உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் கொண்டு வந்த மக்களுக்கு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொண்டு, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த ஏரியாவை சுற்றி யானை வேலி ஒன்று அமைச்சு தந்தா இவங்களுக்கு ஒரு அளவுக்கு இவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அது சம்பந்தமாக இந்த இடத்துல வாழக்கூடிய இந்த ஒரு மாமி இருக்காங்க, அவங்கள்ட்ட மாமி சொல்லுங்க மாமி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுக்குள்ள, என்ன இந்த யானையால் என்ன பிரச்சனைகள் இருக்குது?
ஆனை வந்து மணி நேரம் அவையில் ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வருது.
ஓ
வந்தால் எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் உயிருக்காக இருக்கு எங்களுக்கு.
ஓ ஓ
இந்த இறால் பண்ணையால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இறால் பண்ணை உளிப்பு தந்தா எங்களுக்கு நிம்மதியாக இருப்போம் நாங்கள்.
ஓ
இப்போ அந்த வந்து நிற்கி நாலு ஆனை ராவைக்கு படம் கேடாது.
ஓ
ராவைக்கு படத்தினா பையன் வெளியில் கட்டு அதே மாதிரி கொடுத்துரு.
இப்போ இந்த யானை வார தொடர்பாக இங்கே இருக்கிற அதிகாரிகள் யாருக்கும் தெரியாதா?
ஒருத்தருக்கும் அறிவிச்சாச்சு.
அறிவிச்சாச்சு.
பிரவாச எல்லாம் அங்கே அறிவிச்சேன். இல்லை கையெழுத்து கொடுத்துருக்கேன். இல்லை ஒருத்தர் ஒன்றும் செய்யலாப்பா, ஒன்றுமே செய்யலை.
ஓ, யானை வேலி போடுறேன்னு கூட சொல்லலையா அவர் யாரும்?
அதை ஒருத்தரும் சொல்லலாப்பா, எங்களுக்கு ஒருத்தருமே கதைக்கல, எங்களுக்கு கதைக்கல,
ஆ, யாருமே எதுவுமே சொல்லலையாம். எனவே இந்த இடத்துல வந்துட்டு யானை வேலியை போட்டு கொடுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
யாரும் கதைக்கல,
அதே போல் இந்த இந்த ஏரியாக்குள்ள இருக்கிற மக்கள், நீங்கள் இந்த ஏரியா பார்த்தீங்க, நீங்கள் பாருங்க, தண்ணியால் நிறையிற ஒரு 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 பகுதி இந்த பகுதி. இந்த பகுதி தண்ணியால் நிரம்பினாலும் இந்த ஊர் மக்களுக்கும் நிவாரணங்களும் கிடைக்கல. விளங்கிட்டா?
கிடைக்கல, கிடைக்கல.
இப்போ நான் கிட்டத்தில் கொண்டு வந்ததில் தான் இவங்களுக்கும் நான் கொடுத்துருக்கிறேன்.
தரல மண்ணே.
உங்களுக்கு நான் தரலண்ணே.
ஓ தரல.
ஆ சரி, இவங்க ஆக கடைசியாக வந்த ஒரு கடைசியாக வந்தது என்ன, நான் முதல்ல அங்கே கொடுத்துருந்த பொருட்கள் அதில் கடைசியாக வந்தவங்க இவங்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் கடைசி வந்து.
எதிர்காலத்தில் கிடைச்சால் நிச்சயமாக நான் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லி இவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். கட்டாயமாக கொண்டு வந்து கொடுப்பேன். எனவே இந்த பாட்டியும் என்னமோ கதைக்க போகிறாங்களா, அவங்கள்ட்ட என்னென்னு கேட்போம். இப்போ பாட்டி, நீங்கள் இவ்விடத்து இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த யானை பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, என்ன சொல்றீங்க? யானையால் எப்போ என்னென்ன தொல்லையில இருக்கு?
ஓ அனையால கொண்டா லாலி எழுப்பம் அதெழுப்பம் விலக்கி எங்களுக்கு தாங்க சுட்டா இங்க
கிடை இங்கே சுற்றி தெரியுது தானே? சரி, இப்போ இந்த வெள்ளங்கள் வந்து
மறாரி மகாரி மாட்டாமனே நெஞ்சிக்க இடிக்கிறான் ஹயாத்து நம்பிக்கை சொல்லி சொல்லி.
ஆ மாறிப்பட்டவனே பின்னரமாயினோன்னு வந்துடுது, இருட்டுப்பட்டவனு வந்துடுது தானே?
ஓ ஓ இருட்டுக்குள்ள வருகுது மக்கா.
ஆ, இருட்டுக்குள்ளே யானை வருது.
அதை எழுப்பம் பார்த்துமானே விலக்கி தந்தா நன்மைமான.
ஓ ஓ
நாங்கள் தொழுது தொழுதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ரைட்.
எல்லாருக்கும் நாங்கள் துவா கேட்போம்.
சரி, அடுத்ததா இப்போ இந்த வெள்ளமெல்லாம் வந்துச்சு தானே, இதுக்குள்ள நிவாரணம் குணம் தந்தாங்களா யாராவது?
ஓ ஆறையிலே வந்த இல்லை அல்லா அழகாவன் சீ என்னன்னு பார்க்க மணி.
உத்தரம் குணம் தரல. சரி, இதுக்குள்ள தண்ணி நிறைஞ்சிருந்தும் இப்படியாப்பட்ட அவங்கள பார்க்காம இருந்திருக்கிறீங்க. எனவே இவங்களை கொஞ்சம் கண் கொண்டு பார்த்து இவங்களுக்கும் ஒரு உதவி ஒன்று செய்யுங்க.
ஓ நன்மை நன்மை.
அதே மாதிரி இந்த யானை வேலியை போடுறதுக்கு ஒரு வழி ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ ஓ ஓ.
பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு ஐந்து குழந்தைகளோட இருக்கக்கூடிய ஒரு தாய் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. இதில் பக்கத்தில் பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு தண்ணியெல்லாம் விளங்கும். இப்படி தண்ணியில் மூழ்கடிக்கப்படக்கூடிய ஒரு வீடு ஒன்று தான் இந்த வீடு. இந்த வீட்டில் வாழக்கூடியவங்களுக்கும் இந்த யானை பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. முதலாவது யானை பிரச்சனை. யானை வாரத்துக்கான காரணம் இங்கே யானை வேலி இல்லாதது, அதனால இங்கேயும் யானை வேலி அமைச்சு கொடுங்கன்ற ஒரு கோரிக்கை இருக்குது. ரெண்டாவது விஷயம் தண்ணி வாருது. வெள்ளம் வந்தால் ஆரம்ப காலத்தில் பெருசாக தண்ணி வரல, இங்கே இப்போதான் அதிகமாக தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் இந்த இறால்வாடியினுடைய அணைக்கட்டுகள் இந்த இருக்கிறதுனால, இந்த இறால்வாடி இறால் பண்ணை செய்கிறவங்க வந்துட்டு அந்த கட்டுகளை போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த அந்த கட்டில இருந்து இந்த தண்ணி வார தண்ணி வந்துட்டு ஓடுறதுக்கு இடம் இல்லாத காரணத்தினால அங்கே தேங்கி நின்று மறுபடியும் இங்கே தள்ளித்தான் மறுபடியும் அது நிறைச்சி தான் அந்த பக்கம் போகுது. அப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. எனவே அதையும் நிவர்த்தி செஞ்சுதாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். சரி, உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் ரிஸ்வான்.
ரிஸ்வான். இங்கேயா இருக்கிறீங்க நீங்கள்? எது வீடு?
இங்கே தான் இந்த இருக்கு.
அந்த அந்த அஞ்சு பிள்ளைகள வீடு உங்களோட வீடு தானே? ஆ, உங்களோட வீடு தான். உங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை இருக்குது?
எங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டால், இந்த அஞ்சு பிள்ளைகள் வந்து ராவியில் இருக்கல, யானை வர போகிற ம் யானை வர இந்த வெள்ளம் போட்டதுக்கு இந்த பெருசாக பெருசாக நிவாரணம் இந்த இதெல்லாம் குறைவு தான்.
யானை வர பிரச்சனை. ஓ, வேற? ஓ ஓ
எனக்கு நான் தான் கூலி தொழிலுக்கு போகிறேன், தேங்காய் அப்படி மரம் அடிக்கிற வேலைகளுக்கு போகிறேன்.
ஓ ஓ ஓ ஓ கஷ்டத்தை வாங்க.
சில கஷ்டத்தில் தான் வாழ்ந்துக்கிறீங்க. இப்போ
இந்த கஷ்டத்தை இல்லாமக்கிறதுக்கு அதிகாரிகள்ன்ற பார்வை கொண்டு வரதுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. ரைட். அதிகாரிகளுடைய பார்வைக்கு கொண்டு வரதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கேட்குற கோரிக்கை ஒன்றுமே இல்லை. நீங்கள் கோடிக்கணக்கில் பணத்தை கொண்டு வந்து கொட்டுங்கன்னு சொல்லவும் இல்லை, எங்களுக்கு அது செய்தாங்க இது செய்தாங்கன்னு கேட்கவும் இல்லை. இங்கே பாருங்க, அந்த வீட்டை பார்த்தீங்களா இருந்தால் அதுவும் ஒரு பத்துக்கு பத்து ரூம் மாதிரி தான் இருக்குது. சின்ன வீடு தான். இந்த வீடு யார் கட்டி தந்தது?
இது வந்து மறு மாஸ்டர்.
மௌரூப் மாஸ்டர் கட்டி தந்ததா? இந்த வீடு யார் கட்டினது?
அவ எங்களை மச்சினங்க என்ன புரஸ்காரம் வரும்.
உங்களோட மச்சாங்காரன் கட்டிருக்க.
எங்கள் எல்லா இடம் இல்லை, இன்னொரு ஆக்கள் வீட்டில் தான்.
ஆஹா, சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு?
இல்லை,
சொந்த வீடு இல்லை. எத்தனை பேர் நீங்கள்?
நாங்கள் எல்லாம் ஏழு பேர் இருக்கோம்.
ஓட் லிஸ்ட் இருக்கா இங்கே?
ஆ,
இங்கே காவத்தமுனைக்கா இருக்குது? காவத்தமுனைக்கா இருக்குது. எத்தனை ஓட் லிஸ்ட் இருக்குது உங்களோட வீட்டில்?
எங்களோட ரெண்டு.
ரெண்டு இருக்குது. ரெண்டு ஓட் லிஸ்ட் இருக்குது. அஞ்சு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ரைட். அஞ்சு பிள்ளைகளை கொண்ட ரெண்டு ஓட் லிஸ்ட்டை கொண்ட ஒருத்தர் இங்கே இருக்கிறாரு. எனவே இவருக்கும் சொந்தமாக ஒரு வீடு ஒன்று இல்லை, வாடகை வீட்டிலான் இருக்கிறாரு. எத்தனையோ வீடுகள் கட்டப்பட்டு நிறைய இடங்களில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த நாசிவந்தீவாக இருக்கலாம், அல்லது சூடுபத்தின சேனையாக இருக்கலாம், அல்லது வாகரையாக இருக்கலாம். இப்படி பல இடங்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் அதிகமாக வீடு இருக்கிறவங்களுக்கு தான் வீடு கிடைச்சிருக்குது. அவங்கெல்லாம் சொந்த வீட்டில் அங்கே இருக்கிறாங்க. மேலதிகமாக அந்த வீடு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க அந்த வீட்டை இந்த ஒப்பம் வந்ததுக்கு பின்னால் யாருக்காவது பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு விற்று போட்டு அவங்க போயிடுறாங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையிலேயே இப்படியாப்பட்ட கஷ்டத்தில் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி வீடுகளில் ஒன்று கிடைச்சால் அது பெரும் விஷயமா இருக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்கிற கடமைகள் சரியான கடமைகளாக இருந்தால் இப்படியாப்பட்டவங்களை இனங்கண்டு இவர்களுக்கு அந்த வீடுகளை பெற்றுக் கொடுக்கணும். இதை மாதிரி எத்தனையோ மக்கள் சொந்த வீடு இல்லாமல் வேறு யாரோ வீட்டில் இந்த மாதிரி பத்துக்கு பத்து ரூம் யாரோ கட்டிப்பட்ட கட்டி போட்ட வீட்டில் வந்துட்டு இவங்க வாழ்றதுக்காக வேண்டி இருக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு வீடுகளையும் எடுத்து கொடுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் எங்களுடைய நாட்டை ஒரு சக்தி வாய்ந்த நாடாக கட்டி எழுப்பலாம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்ததான் இந்த இடத்துல இன்னொரு சகோதரர் இருக்கிறார். அவர்கிட்ட நான் கேட்பேன். உங்களோட பேர் என்ன?
சப்ராஸ்.
சப்ராஸ். சப்ராஸ் சொல்லுங்க சப்ராஸ், உங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை இருக்குது?
இங்கே பிரச்சனை இந்த யானை வாரது, இந்த பக்கத்து வளவுல எல்லாம் வந்து அடித்து அப்படியே இந்த இஞ்சால ஃபுல்லாக கஷ்டம்தான்.
ஓ
இஞ்சால வந்துட்டு அடுத்து இந்த இறால்வாடி மெயின் பிரச்சனை.
ஓ
இந்த இறால்வாடி இருக்கிறதால ஊரு தாழுது
ஊர் வந்து இங்கே மூழ்கடிக்கப்படுறதுக்கு காரணம் வந்துட்டு ரால்வாடி.
இறால்வாடி.
என்ன காரணம்? எ எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அப்படி இந்த பண்டுகளை பாருங்க, என்ன உசரமாக கட்டி வச்சிருக்கு.
ஓ,
அப்போ அதில் போய் தண்ணி முட்டினோன்னே அம்பட்டும் ஊருக்கு மாறு.
ஆரம்பத்தில் அந்த பிரச்சனை இருக்குல்ல?
ஆரம்பத்தில் அந்த பிரச்சனை இல்லை. இப்போ
ஓ, இந்த முறை அதிகமாக இங்கே தாக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அந்த புதுவழி ஆறு இதால வந்து சேருது அப்படியே.
ஓ அப்படியே வந்து அப்படியே வருது.
அந்த புதுவழி ஆறு அப்படியே வந்து ஓட்டமாவடியோட அந்த முறாவட ஆறோட சேர்ந்து அப்படியே போகுது. இந்த ஆற்று இருக்கிற இடத்துக்குள்ள இந்த என்னது இறால் பண்ணைக்கூடிய அந்த அணைக்கட்டை கட்டிருக்கிற காரணத்தினால அந்த வார தண்ணி அந்த இடத்துல மோதி மறுபடியும் இந்த ஊர் சால்றதுக்கு மூழ்கடிக்கப்படுறதுக்கு காரணமாக மெயின் காரணமாக இருக்கிறது அதுதான். எனவே அந்த இறால்வாடியை நீக்கி வேறு இடத்துல கொஞ்சம் தள்ளி போய் கட்டினாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தண்ணி ஓடுறதுக்கான ஒரு வழியை விட்டால் போதும், அப்படித்தானே?
இந்த தண்ணி ஓடுறதுக்கு ஒரு வழி ஒன்று இல்லை இதுக்கு.
ஓ, இந்த இந்த இறால்வாடியை அகற்றணும்ன்றது உங்களோட நோக்கம் இல்லை. இந்த கட்டுகளை இல்லாமாக்கி இந்த தண்ணி ஓட்டத்துக்குரிய வழியை விட்டு தந்தால் உங்களுக்கு ஒரு இலகுவாக இருக்கும், அப்படியா?
இல்லை இல்லை ஆ ஒரு சரிக்கு
ஆ, லேசாக இருக்கும். விளைஞ்சு தானே? இதுதான் இவங்க முன்வைக்கிற ஒரு காரணம். இதை கட்டாயமாக செய்து கொடுங்க. அடுத்தது யானை வேலையை பற்றி நீங்கள் யார்கிட்டயாவது கழிச்சிருக்கிறீங்களா அதுக்கு முதல்?
யானை வேலையே கதைச்சிருக்குது. அந்த ஒத்தரும் வந்து பார்க்குறையும் இல்லை, ஒன்று செய்கிறையும் இல்லை.
ஓ, இங்கே வந்து
அது அதில் பாட்டுக்கு வருகுது. வந்து இந்த அப்படியே திண்டு அந்த அங்கால ரெண்டு மூணு வீட்டுக்கும் இந்த வெள்ளத்து டைமில் இந்த ரெண்டு வீட்டுக்கு போய் வேலியையும் உடைச்சி அப்படியே போய் அவங்களோட வீட்டு கடப்பாடியை நின்றி.
ஓ ஆ ஹா ஹா.
அப்போ அதில் ஒரு பொடியம் ஒருத்தன் இருந்திருக்கான் அந்த வீட்டில். அந்த டைமுக்கு அந்த பொடியம் வெட்டக்கிறங்கி இருந்தால் அந்த ஆண் அடிச்சிருந்தா இதுக்கு யார் முடிவு சொல்கிறது?
ஓ, அப்போ பார்த்தீங்க தானே, யானை கிட்ட வந்து நின்றுருக்குது, வீட்டுக்கிட்ட நின்றுருக்குது. அந்த பொடியனை அந்த யானை அடிச்சிருந்தால் இந்த அதிகாரிகள் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு பொதுமகன் ஒரு குடிமகன் முன்வைக்கிறாரு. என்னுடைய கேள்வியும் அதுதான். என்னன்னு சொன்னால், அசம்பாவிதம் நடந்ததுக்கு பின்னால வந்து எழுதி பதிஞ்சு ஒரு பிரயோசனமும் இல்லை. அதுக்கு முன்னால் அதுக்குரிய நடவடிக்கைகளை வெள்ளம் வாரத்துக்கு முன்னால அணைய போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதை மாதிரி நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கன்னு சொன்னால் கட்டாயமாக இந்த ஏரியாவுக்கு ஒரு யானை வேலியை கேட்டுத்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கேட்கிற ஒரு கோரிக்கை, இவரது எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறாங்க. இதற்கான கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், நம்ம கேட்கிற ஒன்றே ஒன்று தான், யானை வேலியை அமைச்சுத்தாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளம் வாரத்தை நிப்பாட்டுறதுக்கு இந்த இந்த இறால் பண்ணையில் இருக்கக்கூடிய இந்த அணைக்கட்டுகளை அகற்றி எங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தாங்கன்னு கேட்டுக்கொள்றாங்க. இதுல நான் பார்த்த விஷயத்துல உண்மையிலேயே இப்ப அவசரமா செய்ய வேண்டிய விளக்கம் என்னன்னு பாத்தீங்களா இருந்தா, இங்க முதலிய முதன் முதலாக யானை வேலி போடப்படணும், முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயத்தை பார்த்தீங்களா இருந்தா, இப்போ இவங்களோட தொழில் அடிபட்டு போயிருக்கு. அன்றைய அன்றைய கூலி தொழிலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. மழை பெய்கிற காரணத்தெல்லாம் அந்த கூலி தொழிலுக்கு போக இயலாது. மேசன் வேலை செய்கிறவங்களுக்கு கூலி இன்றைக்கு மேசன் வேலைக்கு போக இயலாது. மேசன் வேலைக்கு ஒரு உதவியா போறவங்களுக்கு கூட வேலை செய்ய முடியாது. அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் தொழில் வாய்ப்புகளை இழந்த நிலைமையில இப்போ இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கட்டாயமா உடனடியாக நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லி முதலாவது விஷயமா நான் கேட்டுக்கொள்றேன். என்னன்னு சொன்னா, இங்கே வறுமைப்பட்ட ஒரு குடும்பங்கள் தான் நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்குது, அவங்களுக்கு அந்த விஷயத்தை பெற்றுக் கொடுங்க. அடுத்த விளக்கம் என்னன்னு பாத்தீங்களா இருந்தா, கிட்டத்தட்ட இதுக்குள்ள இந்த ஏரியாக்குள்ள எத்தனை குடும்பங்கள் இருக்கிறீங்க நீங்க?
பதினஞ்சு பதினாறு கோடி அடங்கி இந்த ஏரியா கரிக்கம்மா.
பதினாறு கோடி இடம் இருக்கிறீங்க. பதினாறு குடும்பங்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஓட் லிஸ்ட் இருக்கு, எத்தனை ஓட்டா வாக்காளர்கள் இருக்கிறாங்க இதுக்குள்ள?
சாட்சி ரெண்டா இருக்கு பசுமைக்கு. உங்களுக்கு ஒன்றுதான், உங்களுக்கு ரெண்டு தான், ரெண்டா மூணா, உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு இருக்கு. எல்லாருக்கும் பாட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது வாக்காளர்கள் இருக்கிறீங்க இதுக்குள்ள. அம் ஓட் போடக்கூடிய ஓட் போடுறதுக்கு தகுதியான ஒரு ஐம்பது பேர் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. பதினாறு குடும்பங்கள் சேர்ந்து ஒரு ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட வாக்குரிமையாளர்கள் இருக்கிறாங்க. எனவே இந்த ஐம்பது வாக்கையும் வாங்குறதுக்காக வேண்டி பேப்பரை தூக்கிட்டு எனக்கு ஓட் போடுங்கன்னு கேட்டு வரக்கூடிய அதிகாரிகள் இவங்களுக்கு கஷ்டம்ன்ற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல பார்க்காம இருக்குது தான் பரிதாபமான விஷயமா இருக்குது. எனவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த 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 பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை கவன கவனத்தில் கொண்டு கட்டாயமாக இவங்களுடைய அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்தாங்கன்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இவங்களுக்கு இந்த வெள்ளம் வந்து கூட இங்கே பாருங்க, நீங்கள் பார்த்துறீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாக்குள்ளே பார்த்தீங்களா தண்ணி வந்து இப்போதான் வடிஞ்சு போயிருக்குது, இப்போதான் வடிஞ்சு போயிருக்கு. இப்போ இங்கே இதெல்லாம் ஈரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போதான் தண்ணி வடிஞ்சு போயிருக்குது. இப்படி தண்ணிக்குள்ளே வாழ்ந்த மக்கள் விளங்கிட்டா, இந்த தண்ணிக்குள்ளே வாழ்ந்த மக்கள் கட்டாயமாக இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இப்போ எங்கேயாவது கிடைச்ச ஒரு நிவாரணப் பொருட்கள் இருந்தால் கட்டாயமாக கொண்டு வந்து கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்துட்டு கிராம உத்தியோகத்தர் வந்து பதிஞ்சாரா உங்களுக்கு இது இருக்கலாம்?
வரல முன்ன, வரல வரல வரல.
ஒருத்தர் வரலையா? சரி, அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவங்க நிறைய பேர் வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு நான் சந்திச்சேன் கிராம உத்தியோகத்தர், அவர் சொன்னார் ஒவ்வொரு ஏரியாக்குள்ளேயும் போய் கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ தான் தொடங்கியிருக்காங்க, அவங்கள குத்தம் சொல்ல முடியாது, அவங்க வருவாங்க. அப்படி வராத பட்சத்தில் நிச்சயமாக நாம் அதை பற்றி அறிவிப்போம், சரிதானே? அப்படி வரல அப்படின்ற ஒரு பட்சம் இருந்தால் அறிவிப்போம். ஆனால் நிச்சயமாக வருவார், அவர் நல்ல பொடியன், சரிதானே? அப்போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரி எல்லாருமே நல்லவங்க தான். இது உங்களோட கண்ணில் படலை அப்படின்னு நினைக்கிறேன். எனவே உங்களோட கண்ணுக்கு கொண்டு வரதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நான் முன் வச்சிருக்கிறேன்.
ஒழுங்கு வேண்டு வாங்க, ஒழுங்கு.
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருமே வந்துட்டு இந்த அதிகாரிகள் பார்க்கறதுக்கு எல்லோருக்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்த்துக்கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். மாமாவும் என்னமோ கருத்துன்னு சொல்ல போகிறாங்களாம், அதையும் கேட்டுக்கொள்ளும்.
நம்மடமா நம்மட மாமா தான்.
மரத்தெல்லாம் ஆனை உடைச்சி போட்டு அப்படி இந்த மாமரத்தெல்லாம் ஆனை உடைச்சி இங்கே பாருங்களேன், அப்படியே தென்னை மரத்தெல்லாம்
என்ன மாமா? ஓ,
பார்த்தாச்சு பார்த்து
உடைச்சி போட்டு.
உடைச்சு போட்டு.
ஓ
ரைட், நாம ஏற்கனவே காட்டியிருந்தோம் அந்த தென்னை மரத்தெல்லாம் உடைச்ச விஷயத்தான் மாமாவும் சொல்லியிருக்காரு.
ஓ
இப்போதான் வந்தார் மாமா. எனவே மாமா நாம எடுத்து கேட்டிருக்கிறேன் என்னண்டா, யானை வேலி ஒன்று அமைச்சு தந்தா உங்களுக்கு நிம்மதி தானே, யானை வராமல் இருக்கிறதுக்கு.
ஓ
அதே மாதிரி இந்த வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த அணைக்கட்டுகளை கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் கட்டுங்க கட்டுங்க, பிரச்சனை இல்லை.
இதை கட்டுங்க. ஓ ஓ
ஓ, இதை இறால்வாடியை அகற்றுங்கன்னு சொல்லலை, அதை அந்த தொழிற்சாலை இல்லாமாக்குங்கன்னு அவங்களோட வயிற்றுல இல்லாமல் அடிக்கலை, அவங்க செய்யுங்க, உங்களோட தொழிலை செய்யுங்க.
ஓ
ஆனால் இந்த குறுக்கால, இந்த ஆற்றுக்கு குறுக்கால கிட்டத்தட்ட போட்டிருக்கிற அணைக்கட்டெல்லாம் கொண்டு போய் வேற எங்கே ஒரு இடத்த கொண்டு போய் கட்டி நீங்கள் உங்களோட தொழிலை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லித்தான்.
நாங்கள் வெள்ளம் இல்லாமல் ஊரு தாளும் ஓட்டமாடி தாளும் இங்கே தாழாமல் தான் இருந்த kavaththamunai என்றைக்கு இந்த இறால்வாடி வந்துச்சோ அன்றைக்கு தான் வெள்ளம் பிடிக்குது இங்கே.
எப்போ இந்த இறால்வாடி கட்டப்பட்டிருக்குதோ அண்டையிலிருந்தான் வெள்ளம் அதிகரிக்குன்னு சொல்கிறாங்க. எனவே இதுக்கு உரிய அதிகாரிகள் கட்டாயம் இதுக்குரிய உடனடியாக தீவிரமாக நடவடிக்கை எடுக்க எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன்.
மக்களுக்கு கஷ்டமா இருக்கு எல்லாம்.
ஓ, தொழில் இல்லாத மக்களாக இருக்கிறாங்க, எனவே இவங்களுக்கு உதவிகளை செய்து கொள்ளுங்கண்டும் மற்றவங்களையும் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த காணொலியை எல்லோரும் பகிர்ந்து கொள்ளுங்க, அந்தந்த அதிகாரிகளுக்கு போய் சேர்றதுக்காக வேண்டி. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன்.